நாம் இப்போது சொல்லிக் கொண்டிருப்பது வரலாறு, கதைகளோ கற்பனையோ அல்ல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அறிந்து கொள்ளும்போது எப்பேற்பட்ட இறைவன் தூதன் என்று ஆச்சரியப்படுகிறோம். நான் படித்தது மிகச் சிறு அளவு என்றாலும் எவ்வளவு சிறப்பு என்று வியப்படைகிறேன். மெத்த படித்த யூத குருமார்கள் கொடுத்த 3 கேள்விகளை குறைஷி தலைவர்கள் நபிகளிடம் கொடுக்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கு பதில் தந்தீர்கள் என்றால் நாங்கள் உம்மை இறை தூதர் என்று நம்புவோம் என்று கூறிவிட்டு செல்கிறார்கள். நபிகள் நாளை பதில் கூறுவதாக சொல்லி அவர்களை அனுப்பிவிடுகிறார். ஜிப்ரீல் அல்லாவிடம் விடை வாங்கி வந்து தருவார் என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் நாட்கள் கடக்கின்றன, ஜிப்ரீல் வரவே இல்லை. குறைஷிகள் சிரிக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. அவர் உள் உணர்வில் இறைவனுடன் இணைந்து பயணிப்பவர். தத்துவங்கள் எதுவும் கூற விரும்பாதவர். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி அறிவு இல்லாதவர்கள், படிக்காதவர்கள் என்று வாசிக்கிறோம். கல்வி அறிவு இல்லாமல் படிக்க எழுத படிக்க தெரியாதவர்கள் என்ன தள்ளுபடியா? நாம் சரித்திரத்தில் எவ்வளவு பேரை படிக்கிறோம். அக்பர் பாதுஷாவை பார்க்கவில்லையா? எழுத படிக்க தெரியாவிட்டாலும் அத்தனை அறிவு, ஒவ்வொரு ராஜ்யத்தையும் அறிந்தவர். அனைத்து மதங்கள் பற்றியும் டிஸ்கஸ் சொல்லி அனைத்தையும் அருமையாக உள்ளது என்று கூறி தீன் இலாஹி என்ற சமத்துவ மத நெறியை படைத்தவர் அல்லவா? நபிகளுடன் இருக்கும் இறைவனே நபிகளுடன் இருக்கும்போது என்ன கவலை? 15வது நாள் அல்லாவின் ஒரு வசனத்தை சுமந்து வருகிறார் ஜிப்ரீல். இப்படி ஜிப்ரீல் அல்லாவின் செய்தியை கொண்டு வருவதெல்லாம் கொண்டு வருகிறார் என்று கூறாமல் சுமந்து வருகிறார் என்றே சொல்கிறார்கள். இறைவன் வார்த்தைகள் அல்லவா? யாருக்காவது நாம் பிராமிஸ் செய்தால் உடன் அல்லாவின் விருப்பப்படி அல்லாவின் அருள் இருப்பின் நாளை பதில் கூறுவேன் என்று பதில் சொல்ல வேண்டும். அதன்படி பதில்களும் வந்தன. அவற்றை குறைஷிகளிடம் கொடுத்தார். குறைஷிகளுக்கு சரி என்று ஒப்புக்கொள்ள மனமில்லை. ஆனால் பாதி நம்பிக்கை கொண்ட அரபியர்கள் எல்லோரும் இஸ்லாமிற்கு மிக வேகமாக மாறினர். இப்போது பலரும் வந்து இஸ்லாமிடம் இணைவது வேகமாக மாறியது. குறைஷிகள் கடுமையாக மாறினார்கள். இஸ்லாமுக்கு மாறியவர்கள் வாழ்க்கை நடத்த மிகவும் சிரமப்பட்டார்கள். இனி சற்று நிம்மதியாக வேறு தேசம் போகிறோமே என்று நபிகளிடம் மக்கள் வேண்டினர். அப்போது நபிகள் காட்டிய தேசம் அபிசீனியா, இன்றைய எத்தியோப்பியா. அன்றைய அபிசீனியா ஆப்பிரிக்காவில் உள்ள தேசம். நம் கருத்தில் ஏழை நாடு என்ற எண்ணம் உள்ளது. ஆனால் இயற்கை வளமான நாடுதான், வசதியான நாடுதான். நிறைய தமிழ்நாட்டு மக்கள் போல அவர்கள் ஒன்றி வாழ்வார்கள். அந்த சமயத்தில் அபிசீனிய நாட்டை ஒரு சிறந்த மன்னர் ஆண்டு கொண்டிருந்தார். அவர் கிறிஸ்தவர். இப்படி முஸ்லிம்கள் மக்காவை விட்டு புறப்பட்டு அபிசீனியாவுக்கு தப்பிச் சென்றதை குறைஷிகள் அறிந்தவுடன் அவர்களை திருப்பி அழைத்து கொண்டு வந்து கொடுமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் பலசாலிகளாக சிலரை பிடித்து மன்னரிடம் பேச அனுப்புகிறார்கள். எத்தியோப்பியா சென்ற முஸ்லிம்களை துரத்த வேண்டும் என்று மன்னரிடம் பேசுகிறார்கள். மன்னரே, உங்கள் நாட்டிற்கு புதிதாய் முஸ்லிம்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களை உடனே துரத்தி விடுங்கள், அதுதான் நமக்கு நல்லது என்று கூறினர். மன்னர் அந்த முஸ்லிம்களை அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார். மன்னர் முஸ்லிம்களிடம் கேட்கிறார், அது என்ன உங்கள் புதிய மார்க்கம்? உங்கள் இனத்தவரையே நீங்கள் பிரிக்கும்படி அதில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். இஸ்லாமை பற்றிய சுருக்கமாக தெளிவுபடுத்தி அபுதாப்லீபு அவர்களின் மகன் பேசுகிறார். அவர் மன்னருக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் பேசுகிறார். இதைவிட சுருக்கமாக அழகாக இஸ்லாமை வளர்ந்ததை யாரும் சொல்லிவிட முடியாது. மரியாதைக்குரிய மன்னரே, நாங்கள் அறியாமை மிக்க மக்களாக வாழ்ந்து வந்தோம். அரபி தேசத்தில் சிலைகளையே வணங்கினோம். இறந்த பிராணிகளை புசித்து வந்தோம். எங்களிடம் எல்லா விதமான மானக்கேடுகளும் மலிந்திருந்தன. உறவினர்களை துண்டித்து வாழ்ந்தோம். அண்டை அயலாருக்கு துன்பம் இழைத்து வந்தோம். எங்களுக்குள் பலவீனர்களின் சொத்தை பலசாலிகளாக அபகரித்து வந்தார்கள். ஆனால் இப்போது எங்களிடமிருந்தே இறைத்தூதர் ஒருவர் வந்துவிட்டார். அவரது குடும்ப பாரம்பரியம் எங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் அடைக்கல பொருள்களை காப்பாற்றுபவர், கண்ணியமானவர், எதையும் அறிவோம். இத்தன்மையின் அடிப்படையில் அவர் எங்களை அல்லாஹ் என்ற ஒரு கடவுளை வணங்க அழைத்தார். அதற்கு அடிபணிந்தோம். நாங்கள் பணிந்து வணங்கி வந்த பொய்க் கடவுள்களை புறம் தள்ளினோம். எங்களை உண்மையே பேசுமாறு அவர் கட்டளையிட்டார். நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருள்களை உரியவர்களிடமே திருப்பிக் கொடுக்குமாறு உத்தரவிட்டார். உறவினர்களை ஒன்றி வாழும்படி கூறினார். அண்டை வீட்டாரிடம் அன்புடன் நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு அறிவுரை பகர்ந்தார். விலக்கப்பட்ட பாவச் செயல்களை விட்டும் அநியாயமான இரத்தத்தை ஓட்டுவதை விட்டும் எங்களை எச்சரித்து தடுத்தார். வெட்கங்கெட்ட செயல்களையும் தேவையற்ற பேச்சுகளையும் தவிர்க்கும்படி எங்களுக்கு கூறினார். அனாதைகளின் பொருள்களை நீதிக்கு புறம்பாக அனுபவிக்க கூடாது என்று கட்டளையிட்டார். ஒழுக்கமுள்ள பெண்களை பற்றி அவதூறு கூறுவது குற்றம் என்றார். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குமாறு எங்களுக்கு கட்டளையிட்டார். அவனுக்கு ஏதொன்றையும் இணையாக்கக்கூடாது என்றும் கூறினார். தமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட தொழுகையை கற்றுத்தந்தார். செல்வத்திலிருந்து ஏழைகளுக்கு தர்மம் செய்தார். தர்மம் செய்யும் ஜகாத்தை கொடுக்கும்படியும் கூறினார். பகலில் நோன்பு நோக்கும்படியும் கூறியிருக்கிறார். நீதிமிக்க அரசரே, நாங்கள் இத்தகைய புதிய மார்க்க கொள்கையை அழகாக ஏற்றுக்கொண்டோம். மக்கத்து குறைஷிகள் எங்களை விரட்டி அடித்தார்கள். உமது நீதியையும் நேர்மையும் கேள்விப்பட்டு உமது நாட்டுக்குள் தஞ்சம் புகுந்தோம். எங்களை காப்பாற்றுவீராக என்று ஜஃபர் பேசி முடித்தார். இந்த சொற்பொழிவை கேட்ட மன்னர் நஜாஷி ஜஃபரிடம் கேட்டார், உங்கள் நபி கொண்டு வந்த இறைவேதத்தின் வசனங்கள் ஏதேனும் உங்களிடம் இருக்கிறதா? ஆம் என்று கூறிய ஜஃபர் குரானின் அத்தியாயங்களுள் ஒன்றான மரியம் என்ற அத்தியாயத்தை ஓதத் தொடங்கினார். அவர் ஓதியதை கேட்டு நஜாஷி தாடி நனையும் அளவுக்கு கண்ணீர் விட்டார்.
அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் மன்னர் கூறினார், நிச்சயமாக இதுதான் எங்கள் ஈசா கொண்டு வந்த மார்க்கமாகும். இந்த இரண்டுமே ஒரே மாடத்தில் இருந்து புறப்பட்ட ஒளிகளாகும். இவ்வாறு மன்னர் மிகவும் அருமையாக இஸ்லாத்தை பாதுகாத்தார். ஆனால் மக்கள் அந்த குறைஷி தூதுவர்களை உடனே வெளியேறவும் வைத்தார். இதுதான் நம் முஸ்லிம்கள் இஸ்லாமியுடைய அருமையான தத்துவ வார்த்தைகளாகும். எவ்வளவு சிறிய வார்த்தையில் எவ்வளவு பெரிய அறிவுரைகள் இருக்கின்றன பார்த்தோமா?